அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Welcome back to Uzhavanae Ulagam. வாங்க, நாம இன்றைக்கு மற்றொரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த வீடு எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி என்ற இடத்துல அந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் பொன்னேரி புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலும் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 900 மீட்டர் தொலைவிலும் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நீங்க வீட்டினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் வீட்டின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம சேனல்ல அப்லோட் பண்றதுக்கு முன்னாடியே ப்ராப்பர்ட்டியோட லொகேஷன் மற்றும் கான்டாக்ட் நம்பரை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளான்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற வீடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி, 30 வருடங்கள் பழமையான வீடு, 2 bedroom, 3 bathroom, kitchen, hall, car parking வசதியோட வடக்கு திசை நோக்கி அமைஞ்சிருக்கு. பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் இருக்கு. வாட்டர் சம்ப் ஃபெசிலிட்டி இருக்கு. இந்த வீட்டினை பற்றிய உங்களது கேள்விகள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். வீட்டின் உரிமையாளரும் உங்களுக்கு பதிலளிப்பார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. மேலும் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நேரடி விற்பனை. வீட்டின் உரிமையாளரே நேரடியாக வீட்டினை விற்பனை செய்கிறாரு. நேரடியாக விலை விவரங்கள் உட்பட அனைத்து விவரங்களையும் நீங்களே நேரடியாக உரிமையாளரிடம் பேசிக்கொள்ளலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த வீட்டோட பரப்பளவு வந்து பாத்தீங்கன்னா 2373 சதுர அடி. இந்த வீடு அமைந்திருக்கக்கூடிய நிலத்தோட பரப்பளவு வந்து, அதாவது plot ஏரியா வந்து 6 சென்ட். விற்பனைக்கு வந்துள்ள இந்த வீடு மற்றும் இடத்தின் விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சென்ட் 14 லட்சம் ரூபாய் சொல்றாங்க. இந்த பிரைஸ் வந்து நெகோஷியபிள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்க வீட்டினை நேரில் பார்வையிட்டு வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நீங்களே நேரடியாக உரிமையாளரிடம் பேசிக்கொள்ளலாம். இந்த வீட்டினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டுமென்றாலோ அல்லது இந்த வீட்டினை நேரில் பார்வையிட வேண்டுமென்றாலோ இந்த வீட்டிற்கான உரிமையாளர் தொடர்பு அலைபேசி எண் வந்து வீடியோ ஸ்கிரீன்ல லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்க இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்க திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில ஒரு வீடு நேரடியா உரிமையாளரிடம் வந்து வாங்குறதுக்கு பாக்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.